நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்கானிஸ்தான்ட கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க, மன்றாட ஆரம்பிச்சிருக்காங்க பாகிஸ்தான். அதுவும் பாகிஸ்தானுடைய பிரதமரே வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதை பற்றிய சுவாரஸ்யமான லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல உலக நாடுகளை குறிப்பாக சீனாவை வந்து வாயை பிளக்க வச்சிருக்காங்க இந்தியா. மேலும் இந்தியாவுடைய இந்த சாதனையினால வாயை பிளந்திருக்கு சீனா அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றிய கூடுதல் தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாகிஸ்தான் ராணுவம் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. இதனால பதற்றம் வந்து பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவுல எழுந்திருக்கு. இதை பத்தி நாம் இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே மோதல் நடந்துட்டு வருது. தற்போது ஆப்கானிஸ்தான்ல இருந்து இயங்கும் டிடிபி அப்படிங்கிற தலிபான் அமைப்பினர் பாகிஸ்தான் எல்லையில கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட படை வீரர்களை குவிச்சிருக்கிறதுனால போர் மூலம் சூழல் வந்து உருவாகி இருக்கு. இதனால பயந்து போன பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆப்கானிஸ்தானுக்கு முக்கியமான கோரிக்கையையும் கெஞ்சலையும் விடுத்திருக்கிறாரு. ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் அண்டை நாடுகளாக இருக்கு. இரண்டு நாடுகளும் தொடர்ந்து நட்பு ரீதியான உறவை வச்சிருக்காங்க. ஆப்கானிஸ்தான்ல உள்நாட்டு போர் வெடித்த போதெல்லாம் அந்த நாட்டு மக்களுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுத்திருக்கு. அதுக்கப்புறமா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல ஆட்சியை கவிழ்த்து ஆப்கானிஸ்தான்ல வந்து தாலிபான்கள் ஆட்சியை பிடிச்சாங்க. தாலிபான்களுடைய இந்த செயலை பல உலக நாடுகளும் வரவேற்கல, ஏற்கவில்லை. இதனால தாலிபான்களுடைய அரசுக்கு முறையான அங்கீகாரம் அப்படிங்கிறது வழங்கப்படாத நிலையில தான் இருக்கு. ஆனா பாகிஸ்தானோ முதல் முதலாக ஆப்கானிஸ்தானை அங்கீகரிச்சிச்சு. இது பாகிஸ்தான் மற்றும் தாலிபான்கள் இடையே நல்ல உறவுக்கு சான்றாக அமைஞ்சிச்சு. ஆனா தற்போது நிலைமை வந்து முற்றிலுமாக மாறி இருக்கு. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே மோதல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதாவது ஆப்கானிஸ்தான்ல டிடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற தெக்ரி தலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிற அமைப்பு வந்து செயல்பட்டுட்டு வருது. இந்த அமைப்புக்கு பாகிஸ்தான் தலிபான்கள் அப்படின்னு பெயர் இருக்கு. இந்த தலிபான்களும் ஆப்கானிஸ்தான்ல ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்களே தலிபான்கள், இவங்களும் ஒண்ணு கிடையாது. இவங்க இரண்டு பேத்துக்குமே பாத்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கு. இந்த டிடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற பாகிஸ்தான் தாலிபான்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல எப்படி தாலிபான்கள் ஆட்சியை பிடிச்சிருக்காங்களோ அதே போல பாகிஸ்தான்லையும் மக்களால தேர்வு செய்த ஆட்சியை கவிழ்த்து அதிகாரத்தை கைப்பற்றி தாங்க போய் அந்த இடத்துல உட்காரணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய நோக்கமாக இருந்துட்டு வருது. இதனாலதான் அடிக்கடி இந்த பாகிஸ்தான் தாலிபான்கள் வந்து பாகிஸ்தானை குறி வச்சு தாக்கிட்டு வர்றாங்க. இந்த தாக்குதல ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் நிலையில இருக்கும் மக்கள் பலியாயிட்டு வர்றாங்க. இதுக்கு பதிலடியாக தான் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் ஆப்கானிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு அங்கே இருக்கும் பாகிஸ்தான் தாலிபான்களுடைய முகாம்களை குறி வச்சு தாக்குதல் நடத்துச்சு. பக்டிகா மாகாணம் பர்மால் மாவட்டத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. இந்த தாக்குதலை ஆப்கானிஸ்தான்ல ஆட்சி செய்யும் தாலிபான்கள் கடுமையாக கண்டிச்சிருந்தாங்க. தங்களுடைய வான்வெல்லைக்குள்ள அனுமதி இல்லாம பறந்து தாக்குதல் நடத்தினதுனால அவங்க கோபமடைஞ்சாங்க. இது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தானுக்கான பாகிஸ்தானின் தூதரக அதிகாரிகளிடம் தங்களுடைய கண்டனத்தையும் பதிவு செஞ்சாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஆப்கானிஸ்தானை பாகிஸ்தான்ல இருந்து பிரிக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு சொந்தமான மிர் அலி அப்படிங்கிற எல்லை பகுதியில பாகிஸ்தான் தாலிபான்கள் பதினஞ்சாயிரம் படை வீரர்களை குவிச்சிருக்காங்க. இதனால பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல இயங்கும் டிடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற பாகிஸ்தான் தாலிபான்கள் இடையே போர் உருவாகும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் டிடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற தெக்ரி தாலிபான் பாகிஸ்தான் செயல்பாட்டை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஆப்கானிஸ்தான்ல ஆட்சி செய்யும் தாலிபான்களுக்கு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கோரிக்கை வச்சிருக்கிறாரு.
இது தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஆப்கானிஸ்தான்ல இருந்து செயல்படும் தெக்ரி தலிபான்களுடைய இந்த மாதிரியான நடவடிக்கை வந்து தொடரக்கூடாது. இது தொடர்பாக ஆப்கானிஸ்தான் அரசிடம் பேச இருக்கிறோம். நமக்கும் ஆப்கானிஸ்தான் அரசுக்கும் இடையே நல்ல உறவு இருக்கு. அதனால அப்பாவி மக்களை கொல்லும் நடவடிக்கை டிடிபி அமைப்பு வந்து கைவிட வேண்டும். டிடிபி தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம அனைத்து நாடுகளுடன் நட்பை தான் விரும்புகிறோம், அதே போல பொருளாதார முன்னேற்றத்துக்கான உறவையும் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் இதன் மூலமாக ஆப்கானிஸ்தான்ல ஆட்சியில் இருக்கும் தலிபான்களிடம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து இப்போ கெஞ்ச தொடங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்கும், நாங்களும் பதிலுக்கு தாக்குதல் நடத்த வேண்டியிருக்கும், இதனால உச்சகட்ட பதற்றம் ஏற்படும். இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் தலிபான்களை உங்களால தான், ஆப்கானிஸ்தான் தலிபான்களால தான் கட்டுப்படுத்த முடியும், நீங்க மனசு வச்சாதான் இது முடியும் அப்படின்னு சொல்லி ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இதை இதோட நிறுத்தி கொள்ளுங்க. அவங்க எங்க மேல தாக்குதல் நடத்துறாங்க, பதிலடி தாக்குதல் நடத்துறதுக்கு தான் நாங்க இதை செஞ்சோம் அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலமாக பாகிஸ்தானுடைய ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் இது சொன்னது மூலமாக ஆப்கானிஸ்தான் ஆட்சியில் இருக்கும் தலிபான்களிடம் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து கெஞ்ச தொடங்கி இருக்கிறார். வேற வழியே இல்லை, ஏற்கனவே வந்து பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் அதில் பாதாளத்துல தொங்கிட்டு இருக்கு, இன்னைக்கா நாளைக்கா அப்படின்னு இருக்கு. இந்த சமயத்துல இன்னொரு ஒரு தாக்குதலா இன்னொரு ஒரு போர் நடவடிக்கை ஏற்பட்டுச்சுன்னா பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடே இல்லாம போயிரும், அந்த நாடு இருந்த சுவடே இல்லாம போயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை கருத்துல கொண்டுதான் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து உடனடியாக காலில் விழுந்தரலாம் அப்படின்னு சொல்லி மண்டியிட ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா ஆப்கானிஸ்தான்ல இருக்கும் பாகிஸ்தான் தலிபான்கள் வந்து இதை சும்மா விடுவாங்களா, இல்ல ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் சொல்றதை கேட்டுட்டு இவங்க பின்னோக்கி போவாங்களா அப்படிங்கிறத வரும் சில நாட்கள்ல நாம தெரிந்து கொள்ளலாம். ஆனா பலரும் என்ன சொல்றாங்கன்னா, வான்வெளி தாக்குதல், அதாவது ஆப்கானிஸ்தானுக்குள்ள நீங்க உள்ள புகுந்துட்டீங்க, அதனால நாங்க சும்மா விட மாட்டோம், இதை வந்து லேசா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பல வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுடைய தாலிபான்களுக்கும் இடையே நடந்த இந்த மோதல் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல வெடிக்கும், இதை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே காரணத்தையும் ஏற்கனவே வந்து சந்தர்ப்பத்தை தேடிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் தாலிபான்கள். அவங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, கண்டிப்பாக அவங்க வந்து பாகிஸ்தான் மேல மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் எப்படி ஆப்கானிஸ்தானை கைப்பற்றினாங்களோ அதே போல பாகிஸ்தான் தாலிபான்கள் வந்து பாகிஸ்தானை கைப்பற்றுவாங்க அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இதே போல இந்தியா வந்து ஒரு முக்கியமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க, சாதனை படைக்கிறாங்க, வாயை பிளந்திருக்காங்க உலக நாடுகள். விண்வெளி மற்றும் ஆழ்கடல் ஆய்வுல சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் தான் முன்னிலையில இருக்காங்க. இந்த நாடுகள் எல்லாத்துக்குமே சவால் விடும் வகையில வருகிற, அதாவது அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விண்வெளிக்கும் ஆழ்கடலுக்கும் மனிதர்களை வந்து இந்தியா அனுப்ப இருக்காங்க. இது குறித்து அறிவியல் துறையுடைய மத்திய இணையமைச்சராக இருக்கும் ஜிதேந்திர சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த சுதந்திர தின உரையில பிரதமர் Narendra Modi அவர்கள் ஆழ்கடல் இயக்கம் பற்றி சொல்லியிருந்தாரு.
இந்த தருணத்துல நான் இதை சொல்ல விரும்புகிறேன். இந்த திட்டத்தின்படி நாம வந்து ஆழ்கடலுக்கு மனிதனை அனுப்ப இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, விண்வெளிக்கும் ஆழ்கடலுக்கும் ஒரே நேரத்துல நாம் மனிதர்களை அனுப்புவது விசித்திரமான தற்செயல் நிகழ்வாக இருக்கும். மேலும் விண்வெளி பயணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு திட்டமிடப்பட்ட பயணம் தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்துல விண்வெளி பயணம் வந்து சாத்தியமாகும். அதே நேரத்துல ஆழ்கடல் பயணமும் கைகூடும். உலக நாடுகளுக்கு India வந்து விரைவில் தலைமை பொறுப்பேற்க இருக்காங்க. இதற்கு ஆழ்கடல் ஆய்வு நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். நம்மிடம் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கடற்கரை இருக்கு. அதே நேரம் கடல் வளங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியமும் இருக்கு. இதுக்காக நாம வந்து சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க முயற்சி செஞ்சுட்டு வர்றோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த முயற்சிக்கு முன்னோடியாக இந்திய கடல் தகவல் சேவைகளுக்கான இந்திய தேசிய மையத்துடைய சேவை வந்து இருந்துட்டு வர்றாங்க. இந்த மையத்தின் மூலம் கிடைக்கப்பெறும் தகவல்கள் இந்தியாவுல இருக்கும் கடலோர மக்களுக்கு மட்டுமல்லாம உலகம் முழுவதும் உள்ள கடலோர மக்களுக்கு மிகுந்த பயனளிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த இன்காய்ஸ் மையத்துல நடந்த ரெண்டாயிரத்தி நாலு இந்திய பெருங்கடல் சுனாமியின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில உரையாற்றிய போது அமைச்சர் அவர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இந்திய கடல் பகுதியில் இருக்கும் கனிம வளங்கள் குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ளவும் ஆழ்கடல் தொடர்பான புரிதல்களை மேம்படுத்தவும் சமுத்திராயன் திட்டத்தை செயல்படுத்த இருப்பதாக மத்திய அரசு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அறிவிச்சாங்க. ஆனா இந்த திட்டத்தை எதிர்பார்த்த காலகட்டத்துக்குள்ள செயல்படுத்த முடியல. இதுல ஏராளமான சிக்கல்கள் இருக்கு. இருக்கிறதுலே பெரிய சிக்கல் எதுனா மனிதர்களை ஆறு கிலோமீட்டர் ஆழத்துக்கு அனுப்பி பத்திரமாக மேல கொண்டுட்டு வர்றதுதான். ஆழ்கடல்ல சுமார் நூறு மீட்டர் ஆழத்தில் மட்டும்தான் மனிதர்களால நீந்த முடியும். ஆனா சமுத்திராயன் ஆய்வு அப்படிங்கிறது ஆறாயிரம் மீட்டர் ஆழத்துல நடத்தப்படுவதாகும். இவ்வளவு ஆழத்துல போதுமான பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாமல் சென்றோம்னா உடல் சிதறி ஆழ்கடல்லையே நம்முடைய ஆய்வாளர்கள் இறந்து போவாங்க. அவங்களுடைய சடலங்களை கூட நம்மளால மீட்டெடுக்க முடியாம போயிடும். அதனாலதான் பாதுகாப்பு அம்சம் வந்து மிகவும் முக்கியம் அப்படின்னு ஆய்வாளர்கள் வந்து கருதுறாங்க. மேலும் இந்த திட்டத்துக்கு தேவையான நீர்மூழ்கி கப்பலை செய்வதற்கு மேலை நாடுகளிடமிருந்து ஐடியாக்களை பெற்றிருந்தாலும் இந்த கப்பல் வந்து முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுது. அதனாலதான் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் போது India வந்து உலக நாடுகள் மத்தியில பெருமையாக பேசப்படும். ஒரே நேரத்துல விண்வெளியிலையும் ஆழ்கடல்லையும் இந்திய வீரர்கள் இருப்பாங்க. இந்த சாதனை மூலமாக சீனா மற்றும் அமெரிக்காவுக்கு இந்த திட்டத்தின் மூலம் India வந்து சவால் விடுவாங்க அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான்ல இருக்கும் கைபர் பக்துன்வா மற்றும் பலுசிஸ்தான் ஆகிய மாகாணங்கள்ல சமீப காலமாக பாத்தீங்கன்னா பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்கள் அதிகரிச்சுட்டு வருது. குறிப்பாக காவல்துறை மேலையும் ராணுவ வாகனங்களை குறிவச்சும் தற்கொலைப்படை தாக்குதல் மற்றும் துப்பாக்கி சூடு தாக்குதல்களை வந்து பயங்கரவாதிகள் நிகழ்த்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் பயங்கரவாதிகளை அழிக்கும் நடவடிக்கையை பாகிஸ்தானுடைய ராணுவம் தீவிரப்படுத்திட்டு வருது. அந்த வகையில தான் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் இருக்கும் மூணு இடங்கள்ல பாதுகாப்பு படையினர் வந்து தீவிர தேடுதல் வேட்டையை நடத்தியிருக்காங்க. அப்போது நடந்த துப்பாக்கி சூட்டுல பயங்கரவாத குழு தலைவர் உள்பட பதினஞ்சு பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க.
அதன்படி பார்த்தோம் அப்படின்னா பன்னு மாவட்டத்தில் இருக்கும் ஜானிகேல் அப்படிங்கிற பகுதியில் இரண்டு பேரும், வடக்கு வாரிஸ்தானில் நடந்த துப்பாக்கி சண்டையில அஞ்சு பேர் மற்றும் தெற்கு வாரிஸ்தான்ல எட்டு பேர் அப்படின்னு மொத்தம் பதினஞ்சு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் பதினாறு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதே சமயம் இந்த துப்பாக்கி சண்டையில ஒரு ராணுவ வீரர் உயிரிழந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஏன்டா பாகிஸ்தான் ராணுவம் செஞ்சதை வந்து இவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க நண்பர்களே. என்னதான் பாகிஸ்தான் ராணுவம் வந்து பயங்கரவாதிகளை கொன்னாலும் அந்த பயங்கரவாதிகளுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்து நிதியை கொடுத்து பயிற்சியை கொடுத்தது என்னவோ பாகிஸ்தான் தான். தான் வளர்த்த மாடு தன்னுடைய மார்பிலே பாயுது அப்படிங்கிற மாதிரி தான் பாகிஸ்தான் வந்து சோறு போட்டு பயங்கரவாதிகளை தீவிரவாதிகளை வளர்த்தாங்க. இன்னைக்கு அதே தீவிரவாதிகள் அதே பயங்கரவாதிகள் வந்து பாகிஸ்தானை வந்து துண்டாடணும், பாகிஸ்தானை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் பாகிஸ்தானுக்கு இப்போ இருக்கும் நிலைமை. அதனால பாகிஸ்தான் என்ன நினைச்சு திட்டமிட்டுச்சோ அது நடக்காம இப்போ பாகிஸ்தானுக்கே பேக் ஃபயர் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்தியாவை அழிக்கணும், இந்தியாவை வந்து ஒண்ணு இல்லாம பண்ணிடுறோம், இந்தியாவை தாக்கி நாம போய் அந்த இடத்துல உட்காரணும், இந்தியாவை வந்து எல்லாத்துக்கு முன்னாடியும் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் தீவிரவாதிகளுக்கு வந்து பயிற்சியை கொடுத்து நிதியை கொடுத்து பல உதவிகளை செஞ்சு சீனா கூட சேர்ந்து பல வேலைகளை செஞ்சுட்டு வருது, இன்னமும் செஞ்சுட்டு தான் இருக்கு. இப்பேற்பட்ட பாகிஸ்தானுக்கு இந்தியா வந்து தைரியமாக துணிச்சலாக நின்று பல சவால்களை சந்திச்சு பாகிஸ்தானை துவம்சம் பண்ணியிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் பாகிஸ்தான் இப்போ நிர்கதியாக நிக்குது. பயங்கரவாதியை வச்சு காய் நகர்த்தலாம் நினைச்ச பாகிஸ்தானுக்கு இப்ப மிகப்பெரிய ஒரு சங்கு ஊதுறதுக்கு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் இருக்கும் போராளிகள் பாகிஸ்தான் ராணுவம் மேலையும் பாகிஸ்தான் படைகள் மேலையும் தாக்குதல் நடத்திட்டு வராங்க. இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுடைய தலிபான்கள் பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானே இருக்கக்கூடாது, அங்க இருக்கும் ஆட்சியில இருக்கும் அனைவரையும் காலி செஞ்சுட்டு நாங்க வந்து அந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு என்ன செய்யறதுனே தெரியாம விழி பிதுங்கி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவை பகைத்து கொண்டால் தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவை எதிர்த்த பல நாடுகளுக்கு அவங்க நாடு மூலமாகவும் இந்தியா மூலமாகவும் பதிலடி கொடுக்கப்பட்டுட்டு வருது. இது கண்டிப்பாக பல நாடுகளுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பணி இந்தியாவுடைய பணி வந்து தொடர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.